வணக்கம் white horse media நேயர்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா தேமுதிக அலுவலகம் கோயம்பேட்டில் இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிருக்கு இலவசமா பிபி, சுகர், கண் மற்றும் பல் செக்அப் பண்றாங்க இன்னைக்கு இலவசமா. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு 70 நாளா இங்க வந்து ஏழைகளுக்கு அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க தேமுதிக நிர்வாகி சார்பா.
இவ்வளோ இறந்தும் ஒரு மனுஷன் வந்து இன்னும் மக்கள் மத்தியில வாழ்ந்துட்டு இருக்காரு. இவ்வளோ சார சாரையா நம்ம அன்னைக்கு நம்ம எப்படி பார்த்தோமோ இன்னைக்கும் அந்த மாதிரி இருக்குன்னும் போது ஒரு கூஸ்பம் மொமெண்ட் மாதிரி இருக்கு இது.
கேப்டன் எப்பயுமே கேப்டன் தான். ஆமா, நாங்கள் அவர் மேல ரொம்ப பற்று உள்ளவன். ஆமா, அவர் நல்ல எல்லா மக்களுக்கும் நல்லதே செஞ்சுக்கிறார். அதனால நாங்க வந்துக்கிறோங்க.
வணக்கம், என் பேர் டாக்டர் தமிழழகன். நான் சர்க்கரை நீரிழிவு நிபுணர். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா நமக்கு மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்ம தேமுதிக கழக பிரதிநிதி பிரேமலதா மேடம் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மருத்துவ முகாம் ஒன்று நல்ல ஒரு கிராண்டாக என்னென்ன வசதிகள் நம்மளுடைய இதில் என்னென்ன பண்ணி தர முடியுமோ அவங்களுடைய அட்வைஸ் படி நம்ம இன்னைக்கு ஃப்ரீ செக்கப், டயபெட்டிஸ் ஓரியன்டாக ரேண்டம் சுகர் பண்ணுறோம், 3 மாதம் ஆவரேஜ் HbA1c level பார்க்குறோம், கொலஸ்ட்ரால் செக்கப் பண்ணுறோம், கண் செக்கப்பு, நம்மளுடைய பல்லு டென்டல் ஓரல் ஹைஜீன், சர்க்கரையினால எவ்வளோ பாதிப்பு வருதுங்கிற அந்த அவேர்னஸ் அத்தனை பேருக்கும் அதை கொடுக்குறோம். இந்த பக்கம் கண் அகர்வால் டீம்ல இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மேக்ஸிமம் இப்போ வர்றதில் இவ்வளோ நேரம் இந்த ஒரு 2 ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 5 to 10% இந்த 2 ஹவர்ஸ்ல ஒரு 10 to 20% புதுசாக சர்க்கரை இருக்கிறது, புதுசாக அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் இருக்கிறதுல டயக்னோஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஆலோசனை, உணவு ரீதியாக டயட் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனில் எப்படி நம்ம அதை பார்க்கணும், உணவு ரீதியாக எப்படி நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும், மருத்துவ ரீதியாக மருந்துடைய முக்கியத்துவம் என்ன தேவைக்காக அது கொடுக்கப்பட்டிருக்கு, அதை அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்களுடைய காம்ப்ளிகேஷன் வராமல் அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், இயற்கை வழிமுறையில் டயட்லேயே ஃபாலோ பண்ணி எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணலாம், அனைத்தும் நம்ம அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ பண்ணக்கூடியதோடைய ஆக்சுவல் காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 7,000 ருபீஸ்க்குரிய காஸ்ட், 7,000 7,500 ருபீஸ் காஸ்ட்டை நம்ம தேமுதிகவுடைய கழக மண்டபத்தில் நம்ம இன்னைக்கு மகளிருக்குடைய ஸ்பெஷலாக நம்ம மகளிர் தினத்துக்கு நம்ம எல்லாருக்கும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம்மா, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்?
திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கு சார்.
செக் பண்ணீங்களா? எப்படி டாக்டர் செக் பண்ணுறாங்களா? செக் பண்ணுறாங்களா?
நல்லா செக் பண்ணாங்க சார். கண்ணில் சதை வந்திருக்கு, நீங்கள் ஆஸ்பத்திரி பாருங்க, சீட்டு எழுதி கொடுத்துக்கிறாங்க, திருவண்ணாமலை டாக்டர் அங்கே பாருங்கன்னு சொல்லிக்கிறாங்க
என்ன பிரச்சனை சொல்லி திருவண்ணாமலையிலேருந்து இதுக்காக வந்தீங்களா இல்லை வேறு ஏதாவது?
சார். பார்க்க தான் சார் வந்தோம்.
Okay okay.
அவர் படம் எடுத்தாருன்னா பெண்களுக்காகவே எடுக்குவார், அழுதா பெண்களுக்காக அழுவார். அது பார்த்து போகலான்னு தான் வந்தோம்.
நாங்கள் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்டு ஜனகராஜ குப்பம் எங்களுடைய இது. இது மாதிரி மகளிர் முகாம் வந்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு, மெடிக்கல் முகாம் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்காக அம்மாவையும் குழந்தை கண்ணு இதுவாக இருக்குது, அதனால செக்கப்புக்காக வந்திருக்கோம். பாப்பாவுக்கு வந்து ஒன் சைடு சைட்டு ப்ராப்ளம், அது கொஞ்ச நாளாகவே இருந்தது.
சரி சரி.
எங்களால் வெளியே போய் பார்க்குற வசதி கிடையாது. அப்புறம் அந்த அந்நியார் வந்து இந்த கேப்டன் ஒரு மகளிர் குழு இதனால மகளிர் தினத்தினால இந்த ஸ்கீம் வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நாங்கள் இங்கே வந்து இந்த முகாமுக்காக வந்திருக்கோம். எங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். எங்களுக்கு ஒரு ஸ்கீம் கொடுத்து இந்த இது பண்ணது ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு வந்து 2 கண்ணு லென்ஸ் வச்சிருக்கு. எல்லாம் நல்லா தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ என்னன்னாக்கா வயசாக கொஞ்சம் கண்ணு வெயில்ல எல்லாம் போக முடியல சரியா. இந்த கண்ணாடியை மாற்றணுங்கிற ஒரு யோகம் வந்துருச்சு எனக்கு. 4 வருஷம் ஆயிட்டுல, மாற்றி தானே ஆகணும். அதுதான் இப்போ மாற்றலாமா என்னன்னு பார்க்குறேன்.
அப்பா அம்மா இல்லை, வீட்டு விட்டு வந்துட்டோம். வீட்டை விட்டு விட்ட குடினால எனக்கு குழந்தைய ஹாஸ்டலில் சேர்த்துறோம். நீ ஒரு சோத்துக்கு நாங்களே கையேந்துறோம். வீடு வாசல்ல இந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் படுக்கணும். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே வந்திருக்கோம். இங்கே தான் வேலை செய்யணும். ஏதோ அம்மாவால் முடிஞ்சு செய்கிறாங்க. ஆனால் அப்பா இறந்துட்டு கேள்விப்பட்டோம். அவங்க கூடவே தான் இருக்கும். ஆனால் எங்கள் அப்பா அம்மா இல்லை. ஒரு சாப்பாடு நாங்களும் கஷ்டப்படும், வேலை கிடைக்கல. ஒரு ஹோட்டல் வேலைக்கு போனால் தான் சாப்பாடு கிடைக்குது. இங்கே வந்து இங்கே தான் வேலை செய்யணும். ஆனால் இங்கே வந்து சொன்னாங்க, கண் பாருங்கம்மா, பார்த்தா சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இங்கே வந்தோம். எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இங்கே வீட்டை விட்டு வந்தவங்க வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஒரு சாப்பாடு குழந்தைங்க வச்சு ஒரு நிறைய குழந்தைங்க இறந்துருக்கு. ஆனால் பஸ் ஸ்டாண்ட் அரசாங்கம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் திருடன் விட்டுற தப்பு செய்யறவங்க கொடுமை படுத்துறாங்க. நாங்கள் கையேந்திரோம். ஆனால் எங்களுக்கு ஒரு குப்பையோட வச்சு சாப்பிட்றங்காட்டி போட்டுக்க துணி இல்லாத இன்னைக்கு அவசரப்படுறோம். ஆனால் இனிமேல் சாப்பாடு டெய்லியும் கிடைக்குது. ஆனால் அம்மா கிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்குற மாதிரி முடியல. ஆனால் அம்மாவை பார்க்கணும்னு ஆசை இருக்கு. ஆனால் எங்களால் சொல்ல முடியல. ஆனால் அம்மா பார்த்தா பெரிய நின்று கேட்டுருவோம், இங்கேயே செய்யுங்கக்கா, உங்களால் எங்களால் முடிச்சு செய்கிறோம், ஒரு துணி வேணுமா, ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதனால தான் அவங்க குடும்பத்துக்கு நன்றி.
என் பேர் மதுரை vijayakanth நாராயணன்.
Okay okay. நீங்க இதுக்கு இன்னைக்கு தான் வந்திருக்கீங்களா இந்த ஈவெண்ட்டுக்கு?
கேப்டன் எப்போ கட்சி ஆரம்பிச்சாரோ அப்போ இருந்து கலை நிகழ்ச்சி எல்லாமே நான் தான் பண்ணேன். வேற என்ன, இது கோயில் ஆக்கிட்டாங்க மக்கள். தமிழ்நாடு கோயில் ஆயிருச்சு, தமிழ்நாடு கோயில் ஆயிருச்சு.
நாங்கள் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வர்றோம். திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ல திருத்துறைப்பூண்டி தாலுக்காலேருந்து வர்றோம். vijayakanth சாரை பார்க்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. அவரை பார்க்க முடியல. அதனால அவர் சமாதியாவது வந்து பார்த்துட்டு அவங்க ஒய்ஃபை பார்க்கணும்னு வந்திருக்கோம் சார். பாப்பாலாம் ஸ்கூலில் லீவ் விட போகிறாங்க, சம்மர் லீவு. அப்போ வந்தால் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் அட்வான்ஸாக வந்துட்டு vijayakanth சாரோட சமாதியை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம் சார். அங்கே வந்து பார்த்தா vijayakanth ஒய்ஃப், அவங்க சாரோட ஒய்ஃபு நல்ல விதமாக எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வாங்கி சாப்பாடுலாம் சாப்பிட்டோம். ஸோ எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். உயிரோட இருந்து அவர் வந்து அரசியலுக்கு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவர் வரல. இருந்தாலும் அவரோட நினைவுகளை யாராவது பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மண்டபத்தை வந்து பார்க்கலாம்னு வந்திருக்கோம் சார் நாங்கள்.
வணக்கம், என் பேர் தனலட்சுமி. நாங்கள் பூந்தமல்லியிலேருந்து வரோம். செக்கப் இங்கே போயிட்டு இருக்கிறதா சொன்னாங்க, அதையும் பார்த்துட்டு வந்தோம். மகளிருக்கான தனிப்பட்ட ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்காங்க அந்நியாருன்னு சொன்னாங்க, அதனால அதை பார்த்துட்டு போகலான்னு. இவ்வளோ இறந்தும் ஒரு மனுஷன் வந்து இன்னும் மக்கள் மத்தியில வாழ்ந்துட்டு இருக்காரு. இவ்வளோ சார சாரையான அன்னைக்கு நம்ம எப்படி பார்த்தோமோ இன்னைக்கும் அந்த மாதிரி இருக்குன்னும் போது ஒரு கூஸ்பம் மொமெண்ட் மாதிரி இருக்கு இது.
எனக்கு ஒரு 10 வயசுல பிடிக்கும் அண்ணன். என் அண்ணன் எனக்கு வந்து அது கூட பிறக்காத ஒரு அண்ணன். அவர் சாவுக்கு என்னால் வர முடியல. அதனால நாங்கள் எல்லாரும் இன்னைக்கு ஒரு 20 பேர் கிளம்பி நாங்கள் கூட்டின்னு வந்து பார்த்துட்டு போறோம்.
செக்கப் பண்ணிட்டீங்களா?
எதுவும் இல்லை, இப்பதான் போக போறோம் உள்ள. அண்ணியாரை பார்த்துட்டோம், உள்ள போறோம். உள்ள போயிட்டு பார்க்கணும்.
எப்படி இருக்கு இவ்வளவு கூட்டத்தை பார்க்கும்போது?
ரொம்ப சந்தோஷம். இந்த மக்களுங்க வந்து முன்னாடி செய்ய வேண்டியதை பின்னாடி செய்யறாங்க, அவ்வளவுதான். எங்க அண்ணனை இழக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சாங்கன்னா சந்தோஷம். இப்ப செய்யறது கஷ்டமா தான் இருக்கு. அண்ணன் பிள்ளைங்க ஜெயிக்கணும் இனிமேல் பட்டு. சத்தியமா நாங்க எல்லாரும் ஜெயிக்க வைப்போம். என் அண்ணன் இல்லைனாலும் என் அண்ணன் பசங்களுக்கு செய்வேன். என் பொண்ணுங்களாம் என்ன சிரிப்பாங்க பார்த்துட்டு இருந்தாலும் என் அண்ணன் 2 அண்ணன் 3வது அண்ணன் இவரும். எனக்கு 3 அண்ணனும் இப்ப இல்லை. இப்ப நான் வெறும் தங்கச்சியா தான் நிற்கிறேன். இன்னைக்கு ஒரு சந்தோஷம். இன்னைக்கு என் அண்ணன் ஒருத்தர் இழந்த நாள் இன்னைக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் 2 கஷ்டமும் ஒன்றாயிடுச்சு. என் கூட பிறந்த அண்ணன் இறந்த நாள் இன்னைக்கு. இந்த அண்ணனை பார்க்க இன்னைக்கு வந்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கேப்டன் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே பற்று உள்ளவன், நான் பாசம் உள்ளவன் கேப்டனை பற்றி. அதுக்காகவே நான் பல நாளாக வந்து கேப்டன் இங்கே பார்க்கறதுக்கு வர்றதுக்காக ரொம்ப ஆசைப்பட்டேன். இன்றைக்கி தான் எனக்கு கிடைச்சது இந்த நல்ல இது. அதனால் நாங்கள் வந்துக்கிறோம். நாங்கள் 40 பேர் வந்துக்கிறோம். கேப்டன் எப்பயுமே கேப்டன் தான். ஆமாம், நாங்கள் அவர் மேலே ரொம்ப பற்று உள்ளவன். ஆமாம், அவர் நல்ல எல்லா மக்களுக்கும் நல்லதே செஞ்சுக்கிறார். அதனால நாங்கள் வந்துக்கிறோங்க.
இங்கே அம்பத்தூர் அயப்பாக்கத்துலேருந்து வராங்க. என் பேர் மனோகரன். நான் வந்து அவங்க ஒய்ஃபோட கிளாஸ்மேட்டுங்க. நான் பிரேமலதாவோட கிளாஸ்மேட். நான் ஆம்பூர் சுகர் மில்லேருந்து படிச்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருஷமாக இவருடைய ஃபேனாக தான் இருக்கேன்.
இப்போ இங்க வந்து இலவச மருத்துவ முகாம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 8-10 செக்அப் பண்றாங்க இலவசமா பெண்களுக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு நல்ல சேவை தானுங்களே. இது மக்களுக்கு அவங்க பண்ணுறது நல்லதாக தான் இருக்குது.
இப்போ கேப்டன் இறந்து 75 நாள் ஆக போகுது. அப்பயும் மக்கள் கூட்டம் வந்துகிட்டே இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ அவர் மேலே மக்கள் அவ்வளோ அன்பாக இருக்காங்கன்னு அர்த்தங்க. அவ்வளோ பேர் அவர் மேலே அவ்வளோ அன்பாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ கூட்டம் இன்னும் குறையாம இருக்கு. நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே போகுது அது.